ஜீவராசிகளுக்கு தானம் கொடுக்கறதால என்ன பலன், என்ன தானம் கொடுக்கணும்?
இப்போ இந்த ஐந்தறிவு ஜீவன்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஜீவராசிக்கு பார்த்தீங்கன்னா சில ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்தா அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா முதல் தானம். எந்த நிலைமையில் என்ன வியாபாரம் நீங்கள் நார்மலாக ஒரு பிளாட்ஃபார்மில் போகிற கடையோ இல்லை விஐபி ரேஞ்சில் நீங்கள் கடை வச்சாலும் சரி, இந்த தானம் பண்ணிங்கன்னா வியாபாரத்தில் நஷ்டம் 100% குறைய ஆரம்பிக்கும், முன்னேற்றம் அதிகமாகவே. நிறைய ஜீவராசிகள் இருக்குது. நான் முக்கியமாக 5 சொல்லியிருக்கேன். இந்த 5 நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கே ஒரு 90 நாள் 120 நாள் 3 மாதம் 4 மாதத்தில் உங்களுக்கு இது வந்து தானம்ன்றது முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை MM டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, ஜீவராசிகளுக்கு தானம் கொடுக்கறதால என்ன பலன், என்ன தானம் கொடுக்கலாம்?
நல்லா கேட்டிங்கம்மா. ஆக்சுவலி வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா தானம் கொடுக்கணுன்ற மனசு இருந்தாலே அதே ஒரு பெரிய தானம்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். தானன்ற கொடுக்கணுன்ற எண்ணம் வச்சாலே போதும். கொடுக்கணும், நம்ம கொடுக்குறோம் இல்லை அப்படின்றது ரெண்டாவது பட்சம். இவருக்கு நம்ம இருந்தால் நம்ம கொடுத்துருக்கலாமே அப்படின்ற நம்ம ஒரு அந்த யோசனைகள் வந்தாலே நம்ம மனசுக்கு போதும், அதுவே இறைவனோட சேர்ந்துடும். இதுதான் உண்மை. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தானம் கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு இல்லாதப்பட்ட மனுஷனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துணி எடுத்து கொடுக்கறது, ஒரு 10 ரூபா கொடுக்கறது, இதெல்லாமே தானத்தில் சேரும். ஆனால் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஐந்தறிவு ஜீவன்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஜீவராசிக்கு பார்த்தீங்கன்னா சில ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்தா அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா முதல் தானம் பார்த்தீங்கன்னா பசுவுக்கு வந்து இந்த புல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி தானம் கொடுத்தோம் அப்படின்னா பித்ருதோஷம் குறையும். பித்ருதோஷம்னா முன்னோர்கள் பண்ண பாவங்கள் கருமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பித்ருதோஷம் குறையும். பசுவுக்கு பில் தானம் செஞ்ச கருமா 100 to 100% குறைய ஆரம்பிக்கும். இது ஒன்று. இப்போ ரெண்டாவது ஒரு ஜீவராசின்னு பார்த்தீங்கன்னா நன்றி உள்ளது என்ன சொல்லுவாங்க, நாயின்னு சொல்லுவாங்க, நன்றி உள்ள ஜீவன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாய்க்கு தானம் கொடுத்தா கூட நம்மளோட சில கஷ்டங்கள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாய்க்கு வந்து நார்மலாக நீங்கள் சாப்பாடு கொடுக்குறதும் சரி, ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டாலும் சரி, இல்லை புறை வாங்கி போட்டாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற சாப்பாடு மீந்த சாப்பாடோ இல்லை நீங்கள் வச்சிருக்கிற சாப்பாடு கொடுத்தா கூட அதுவுமே தானத்தில் சேரும். உங்கள் வீட்டில் இருக்கிற நாய்க்கு கொடுத்தா மட்டும் தானம் இல்லை, ரோட்டில் இருக்கிற நாய்க்கு கொடுத்தா கூட தானம் தான். அந்த தானம் கொடுத்தா அதில் உங்களுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வியாபாரத்தில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கும், வியாபாரம் பெருகும். நீங்கள் எந்த நிலைமையில் என்ன வியாபாரம் நீங்கள் நார்மலாக ஒரு பிளாட்ஃபார்மில் போகிற கடையோ இல்லை விஐபி ரேஞ்சில் நீங்கள் கடை வச்சாலும் சரி, இந்த தானம் பண்ணிங்கன்னா வியாபாரத்தில் நஷ்டம் 100% குறைய ஆரம்பிக்கும், முன்னேற்றம் அதிகமாகவே வரும்.
ரெண்டு. மூணாவது ஜீவராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறவைகள். இப்போ இந்த லவ் பேர்ட்ஸு, இந்த கிளிகள், இந்த புறா, இந்த மாதிரி ஜீவராசி கூட பார்த்தீங்கன்னா தானியங்கள் மாதிரி நீங்கள் கொடுத்தா கூட வாஸ்து தோஷங்கள் குறையும். இப்போ வீடே உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் கொஞ்சம் சரியில்லைன்னா கூட அந்த வாஸ்து தோஷம் கூட உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த 3 ஜீவராசிகள். நாலாவது பார்த்தீங்கன்னா குரங்கு. நம்ம சும்மா என்ன சொல்கிறது, குரங்குன்னு மசால்ட்டாக சொல்லிடுறோம். ஆனால் நாய்க்கு எவ்வளோ நன்றி இருக்கோ அதுக்கு ஈடாக அப்படியே குரங்குன்ற ஜீவராசிக்கு இருக்கும். இப்போ குரங்குக்கு நீங்கள் தானம் கொடுத்தா குடும்பம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கிறவங்க, இந்த லவ்வர்ஸ் பிரிஞ்சிருக்கிறவங்க, வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை இருக்கிறது, மனக்கசப்பு இருக்கிறது, அது பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஒரு தானம், ஒரு ஒரு தானத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நன்மை இருக்குது. தானன்றது பார்த்திங்கன்னா பொதுவான தானம் தான், எல்லாமே தானம் தான். ஆனால் சில தானங்கள் சில விஷயத்துக்கு நம்மளுக்கு குறைக்கும். கர்மாவை குறைக்கும், வீட்டு தோஷம், பித்திர தோஷம், முன்னோர்கள் சாபம், ஸோ வரவு செலவு, இதெல்லாமே நம்ம தானத்திலே நம்ம சரி பண்ணலாம். ஸோ இதுதான். இப்போ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் பூனை வளர்ப்பாங்க. சில பேர் வந்து பூனை வளர்க்கலாம், இல்லை பக்கத்து வீட்டு பூனையோ இல்லை ரோட்டில் இருக்கிற பூனை, ஏதோ ஒரு பூனைக்கு நீங்கள் பால் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கம்பல்சரி கரு தங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஏன் அப்படின்னா அதுக்கு அந்த பால் ஊட்டி எண்ணம் தான் வந்து பூனைன்னு சொல்லுவாங்க. சாப்பாடும் கொடுப்பாங்க, பட் அதுக்கு நீங்கள் பாலும் நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் 100% குழந்தை நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று சொன்னதில் முன்னோர்கள் வழியாகவே இதெல்லாம் சொன்ன ஆரம்பிச்சுது. இந்தந்த ஜீவராசிக்கு இதை இது நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா இந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ நிறைய ஜீவராசிகள் இருக்குது. நான் முக்கியமாக 5 சொல்லியிருக்கேன். இந்த 5 நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கே ஒரு 90 நாள், 120 நாள், 3 மாதம், 4 மாதத்தில் உங்களுக்கு இது வந்து தானம்ன்றது முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. ஒரு நாளைக்கு நம்ம இந்த பாய் மாலிக் பாய் சொல்லிட்டாரு, ஒரு நாளைக்கு தானம் கொடுத்துட்டோம் குழந்தை நிற்கல, ஒரு நாளைக்கு தானம் பண்ணிட்டோம் செலவு நம்மளுக்கு கம்மியாயிடுச்சு, ஒரு நாளைக்கு தானம் கொடுத்துட்டோம் வியாபாரம் அப்படி கிடையாது. தானம்ன்றது கொடுக்க கொடுக்க தான் உங்களோட பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன எண்ணத்தோடு கொடுக்குறீங்க, என்ன எதிர்பார்த்து கொடுக்குறீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால் நான் சொன்ன விஷயத்தை மட்டும் இந்த 5 விஷயமாவது நீங்கள் கடைப்பிடிச்சி கரெக்டாக பண்ணிக்கிட்டே வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கே நல்லா மாற்றம் தெரியும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இன்ஷால்லா அல்லாஹ்வோட கிருபையால கண்டிப்பாக நன்மை நடக்கும்.
ரொம்ப சிறப்பு பாய், ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. ஜீவராசிக்கு தானம் கொடுக்கறதால என்ன பலன், அது மட்டும் இல்லாம என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றி பாய்.
நன்றிம்மா.